ஜப்பான் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு சீனா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தியான்சின் நகரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தியான்சின் விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்புடன் பிரதமர் நரேந்திர மோடியை உற்சாகமாக வரவேற்றனர். நாளை தொடங்கும் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். ஜப்பானில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களின் ஆளுநர்களுடன் கலந்துரையாடினார். இதில் ஜப்பான் மாகாணங்களின் 16 ஆளுநர்கள் பங்கேற்றனர். இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையேயான பழங்கால நாகரிக தொடர்புகளிலிருந்து உயிர்ப்புடன் உள்ள சமகால உறவுகள் செழித்து வருவதாக பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம், தொழில்நுட்பம், சுற்றுலா, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் கலாச்சார தொடர்புகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் ஆளுநர்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். ஜப்பான் பிரதமருடன் பிரதமர் narendramodi புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். செண்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்ட அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்படுவது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல நூற்றாண்டுகளாக தொழில்நுட்ப வசதிகள் கிடைக்காத நாடாக இருந்த இந்தியா தற்போது மருத்துவம், வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு துறையில் தொழில்நுட்பத்தில் உலகளாவிய அளவில் தலை சிறந்து விளங்கும் நாடாக உள்ளது என்று கூறினார். அணுசக்தி தொழில்நுட்பம், பாதுகாப்பு துறையில் அதிநவீன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இந்தியாவை தடுத்து நிறுத்த சில சக்திகள் முயற்சித்தாலும் அவற்றையெல்லாம் முறியடித்து இந்தியா தொழில்நுட்பத்தில் வல்லமை செலுத்தி வருவதாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மாறிவரும் உலகளாவிய சூழ்நிலையில் அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டியது அவசியம் என்றும் அதுதான் இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாடு வாழ் தமிழர்களை சந்திக்கவும் ஜெர்மனி, இங்கிலாந்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 7 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். சென்னையிலிருந்து விமானத்தில் இன்று காலை அவர் புறப்பட்டுச் சென்றார். வெளிநாடு புறப்படும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 10,62,000 கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்க நடவடிக்கை இனி கிடையாது என்று விதிகளை திருத்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில், குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிவடைந்த பிறகே பண பலன்களை பெற முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர் ஒருவர் முறைகேட்டில் ஈடுபட்டது தெரியவந்தால் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்வதை தவிர்த்து 3 மாதங்களுக்கு முன்னதாகவே உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்றும், இந்த அறிவுறுத்தல்கள் அனைத்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை குற்ற வழக்குகளுக்கு பொருந்தாது என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரில் இந்திய ஆடவர் இணை அனிருத் சந்திரசேகர், விஜய் பிரசாந்த் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினர். கிராண்ட்ஸ்லாம் அந்தஸ்து பெற்ற அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் நியூயார்க் நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் சந்திரசேகர், விஜய் பிரசாந்த் ஆகியோர் அமெரிக்காவின் கிறிஸ்டியன் ஹாரிசன், இவான் கிங் ஜோடியை 3-6, 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றனர். ஆடவர் ஒற்றையர் மூன்றாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் முன்னணி வீரரான செர்பியாவின் நோவக் ஜோகோவிச் இங்கிலாந்தின் கேமரூன் நோரியுடன் மோதினார். இதில் 6-4, 6-7, 6-2, 6-3 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று நான்காவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். IPL கிரிக்கெட்டில் RCB அணி வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழந்த 11 ரசிகர்களின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சார்பில் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தங்களது மௌனம் என்பது துக்கத்தை குறிக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த 11 பேருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. மேலும் RCB குடும்பத்தைச் சேர்ந்த 11 உறுப்பினர்களை தாங்கள் இழந்துள்ளதாகவும் அவர்கள் விட்டுச் சென்ற இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்றும் தெரிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் ரசிகர்களின் ஈடுபாட்டை அதிகரிப்பதற்கும் ஆதரவை வழங்குவதற்கும் RCB cash என்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் RCB நிர்வாகம் தெரிவித்துள்ளது.